அனைவருக்கும் வணக்கம். Welcome to Arivom Inaivom. ஒரு அழகான கிராமம். ஆனால் அந்த கிராமத்து மக்கள்லாம் அடிமைகளாக கஷ்டப்படுறாங்க. ஏன்? அந்த ஊர் ஜமீன்தார் ரொம்ப கொடுமைக்காரர். இந்த மக்களோட உழைப்பை உறிஞ்சி தான் அவர் வாழறாரு. அவரை எதிர்த்து பேச யாருக்கும் தைரியம் இல்லை. அப்படி எதிர்த்து பேசினாலும் அவர் ஆளை வச்சு அடிச்சிடுவார். இதே மாதிரி ஒரு பரிதாபமான சூழ்நிலையில் மக்கள் இருக்காங்க. அப்போ தான் அங்கே ஒரு Action Hero தோன்றாரு. அவர் தைரியமாக அந்த ஜமீன்தாரை எதிர்த்து கேள்வி கேட்குறாரு. மக்களெல்லாம் தைரியப்படுத்துகிறாரு, விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறாரு, ஒரு பெரிய போராட்டத்தையே உருவாக்குறாரு. ஜமீன்தாரே பயந்துட்டாருன்னா பார்த்துங்களேன். இது ஏதோ ஃபெமிலியரான தமிழ் சினிமா கதை மாதிரி தெரியுதா? இது நிஜமாவே நடந்திருக்கு. அந்த கிராமம் தான் இந்தியா. அந்த கொடுமைக்கார ஜமீன்தார் தான் ஆங்கிலேயர்கள். இந்த Action Hero யார் தெரியுமா? பாலகங்காதர திலகர். அவர் ஆட்டு மந்தைகளாக தூங்கிட்டு இருந்த இந்திய மக்களை தட்டி எழுப்பி கர்ஜிக்கிற சிங்கங்களாக மாற்றினார். எப்படி ஒரு தனி மனிதனால் இவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்? அப்படி என்ன பண்ணார் அவர்? அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு 5 விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா இதுக்கான பதில் கிடைக்கும். 1857 இந்தியாவோட முதல் சுதந்திர போர், சிப்பாய் கலகம். அதுக்கப்புறம் ஆங்கில அரசு அடக்குமுறைகளை ரொம்ப அதிகப்படுத்திட்டாங்க. எந்த பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டீஸுக்கும் இடம் கிடையாது நாட்டில். அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு 1885 தான் காங்கிரஸ் கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. இது ஆரம்பித்தது ரொம்ப இங்கிலீஷ் எஜுகேஷனில் படித்த ஒரு எலைட் குரூப் ஆஃப் பீப்புள், ஒரு 70 பேர் ஆரம்பித்தாங்க. இவங்களோட ஃபோக்கஸ் எப்படி இருந்ததுன்னா, இந்த அட்மினிஸ்ட்ரேஷன்லேயும் சட்டத்துலலாம் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவில் ரைட்ஸில் ரிஃபார்ம்ஸு, சிவில் ரைட்ஸ் இதெல்லாம் பற்றி அவங்க பெட்டிஷன் எழுத ஆரம்பித்தாங்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு. அப்போ தான் நம்ம Action Hero tilakar என்ட்ரி ஆறார். அவர் என்ன பண்ணார்? நம்ம 5 செயல்கள் பற்றி பார்க்கலான்னு சொன்னோம் இல்லையா? அவர் ஃபஸ்ட்டு பண்ணது மக்கள்கிட்ட அந்த புரட்சிகரமான கருத்துக்களை விதைக்கணும்னு சொல்லிட்டு 2 செய்தித்தாள் ஆரம்பிக்கிறார். ஒன்று மராட்டி மொழியில் kesari ன்னு ஒரு பேப்பர், அப்புறம் இங்கிலீஷ் லாங்குவேஜில் மராட்டான்னு ஒரு பேப்பர். இந்த செய்தித்தாள் மூலம் தன்னுடைய புரட்சிகரமான கருத்துக்களை, ஆங்கிலேயர்களுக்கு எதிரான கருத்துக்களை, பிரிட்டிஷ் எஜுகேஷன் சிஸ்டத்துக்கு எதிராக அவர் தொடர்ந்து எழுத ஆரம்பிக்கிறார். இதனால மக்கள்கிட்ட கொஞ்சம் அவேர்னஸ் கிரியேட் ஆகுது. அடுத்தது ரெண்டாவது விஷயம் என்ன பண்ணாருன்னு பார்க்கலாம். என்னதான் அவேர்னஸ் கிரியேட் பண்ணாலும் மக்கள்லாம் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்காங்க. இது வந்து ஒரு மக்கள் இயக்கமாக ஆகவே இல்லை. ஏன்னா நல்லா படித்த எலைட் குரூப்பில் தான் இந்த தாட் ப்ராசஸே இருக்குது. இதை மக்கள் இயக்கமாக மாற்றணுன்னா மக்களை வீட்டிலேருந்து வெளில அழைச்சிட்டு வரணும். ஆனால் இருக்கிற சுச்சுவேஷனில் எந்த அரசியல் ஆக்டிவிட்டீஸுக்கும் சாங்ஷன் கிடையாது. அப்போ என்ன பண்ணுவீங்க? திலகர் யோசிக்கிறார்.
பிள்ளையார் சதுர்த்தியை ஒரு பொது விழாவாக கொண்டாட ஆரம்பிக்கிறார். தெருக்கல்ல பாடல், ஊர்வலம், நடனம், பேச்சு, இதே மாதிரி பல்வேறு ஆக்டிவிட்டீஸோட பிள்ளையார் சதுர்த்தியை கொண்டாட வைக்கிறார். இது மகாராஷ்டிரா மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் கொஞ்சம் கொஞ்சமாக பரவுது. இதனால் மக்கள், வீட்டுக்குள்ளே இருந்த மக்கள் வெளியில் வராங்க, நம்ம இந்தியாவோட பாரம்பரியத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க, தேசிய கருத்துக்களை உள்வாங்கிக்கிறாங்க, பிரிட்டிஷ் அரசு எப்படி கொடுமை செய்யுதுங்கிறதையும் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இதன் மூலம் திலகர் இன்டைரக்டாக சுதந்திர போராட்ட உணர்வை மக்களோட மனசில் விதைக்கிறார். எலைட் குரூப்லேயே இருந்த அந்த சுதந்திர போராட்டம் இப்போ தான் சாதாரண மக்கள்கிட்ட பிரபலம் அடைய தொடங்குது. பிள்ளையார் சதுர்த்தி தவிர அவர் சிவாஜி ஜெயந்தியும் கொண்டாட வைக்கிறார் பொது பண்டிகையாக. இதனால ஒரு ஸ்லோவாக ஒரு மக்கள் இயக்கம் ஆரம்பிக்குது. இதுதான் அவர் ரெண்டாவதாக பண்ண செயல். மூணாவது ஒரு முக்கியமான இது என்ன பண்ணார்னா, சுதேசி இயக்கம் 1905 தன்னோட 49வது வயசுல ஆரம்பிக்கிறார். சுதேசி இயக்கம்னா என்னது? நம்ம வெளிநாட்டு பொருட்கள்லாம் வாங்கக்கூடாது, அதனால நம்ம நாட்டு பொருளாதாரம் பாழடையுது, நம்ம நாட்டு கைவினை கலைஞர்கள், நம்ம நாட்டு மக்கள் ரொம்ப அஃபெக்ட் ஆகிறாங்க. அதனால நம்ம நாட்டில் உற்பத்தியான பொருளை தான் நம்ம வாங்கணும். இதுதான் சுதேசி இயக்கம். இந்த கருத்தை அவர் மக்கள்கிட்ட விதைக்கிறார். இதுவும் ஒரு பெரிய ஹிட் ஆகுது. ஏன்னா நம்ம மக்கள் தானே பெனிஃபிட் ஆக போகிறாங்க இந்த இயக்கத்தினால. அப்புறம் நாலாவது விஷயம் என்ன பண்ணாரு? இப்போ ஒரு கிராமத்தில் Action Hero ஜமீன்தாரை எதுக்கிறப்ப என்ன சொல்லுவாங்க? அங்கே இருக்கிற ஒரு 4 படித்தவங்க வந்து சொல்லுவாங்க, இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுப்பா, அவர் ஜமீன்தார்கிட்ட பணபலம் இருக்குது, படபலம் இருக்குது, நம்மளெல்லாம் எதிர்த்து நிற்க முடியாது, நம்ம வந்து கெஞ்சி தான் பார்க்கணும், நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி மெதுவாக அவரை கன்வின்ஸ் பண்ணலாம், இப்படி அதிரடியாலாம் முடிவெடுக்காத அப்படி சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி தான் சொன்னாங்க காங்கிரஸில் ஒரு குரூப்பு. அவங்களுக்கு வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டோட சட்டத்து மேலே நம்பிக்கை இருந்துச்சு. நம்ம பெட்டிஷன் போடலாம், தீர்மானம் இது பண்ணலாம், நம்ம மீட்டிங்ஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் அவங்கெல்லாம் சுதந்திரம் வேணும்னே கேட்கல. ஆச்சரியமாக இருக்குல்ல? ஆனால் திலகர் தெளிவாக இருந்தார். swarajya என்னோட பிறப்பு உரிமை, எங்களுக்கு சுதந்திரம் வேணும், அது ஒன்று தான் குறிக்கோள், பிரிட்டிஷ் பீப்புளை இந்த நாட்டை விட்டு பேக் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொன்னார். திலகரோட சேர்ந்து பிபின் சந்திரபால், லாலா லஜபதி ராய், ஸ்ரீ அரபிந்தோ எல்லாருமே இந்த கருத்தோட இருந்தாங்க. இந்த ஸ்வராஜ்யத்தோட கருத்துனால 1907ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியில் பிளவு ஏற்பட்டுச்சு. இந்த பெட்டிஷன் குரூப் போடுற குரூப்புக்கும் போராட்டம் செய்யணுங்கிற குரூப்புக்கும். அந்த பெட்டிஷன் குரூப் வந்து இந்த போராடணும்னு சொன்ன குரூப்பை வெளியேற்றிட்டாங்க. அப்பயும் அவர் திலகர் இதுக்கெல்லாம் சளைக்கலை. அவர் தொடர்ந்து தன்னோட புரட்சி கருத்துக்களை பரப்பிக்கிட்டே தான் இருக்கார். ஆங்கிலேய அரசுக்கு நெருக்கடி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார். இன்ஃபேக்ட் 1916 ஒரு ஹோம் ரூல் மூவ்மெண்ட்னு ஒன்று ஆரம்பிக்கிறார் அன்னி பெசன்ட் அம்மையாரோட சேர்ந்து.
சுயாட்சி தான் நமக்கு தேவை அப்படிங்கிறத மக்கள்கிட்ட தெளிவாக புரிய வைக்கிறாரு. மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா 2 மாநிலத்திலையும் ஊர் ஊராக போகிறாரு, மக்களை சந்திக்கிறாரு, தங்களோட புரட்சிகரமான கருத்துக்களை, ஏன் சுதந்திரம் வேணுங்கிற விஷயத்த பகிர்ந்துக்கிறாரு. அன்னி பெசன்ட் அம்மையார் மற்ற நகரங்களில், மற்ற பார்ட்ஸ் ஆஃப் இந்தியாவில் இந்த ஹோம் ரூல் மூமெண்ட்டை பற்றி பேசுகிறாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா முத முதல்ல swarajya, சுதந்திரம் நம்மளோட குறிக்கோள்னு ஆணித்தரமாக எடுத்துரைச்சது திலகர் தான். இது நாலாவது விஷயம். அஞ்சாவது கடைசி விஷயம் என்னன்னு பார்க்கலாமா? இவரை ஜெயிலில் பிடிச்சி போட்டுடுறாங்க பிரிட்டிஷ் தேச துரோக வழக்கில் 1909ஆம் ஆண்டு பர்மா சிறையில் கடுங்காவல் விதிச்சிட்டாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு? இப்போ நீங்கள் அந்த கிராமத்தில் Action Hero என்ன பண்ணுவார்? ஏதானும் ஒரு கோவில் விழாவோட தன்னோட போராட்டத்தை இணைச்சிப்பார் இல்லையா? அப்போ தான் மக்களுக்கு ஒரு உத்வேகம் வரும். கிட்டத்தட்ட திலகர் கூட அதான் பண்ணார். என்ன செய்தார்? பகவத்கீதையை ரொம்ப ஊன்றி படிக்கிறார். அந்த 6 வருஷத்தில் பகவத்கீதைக்கு உரை எழுதுறாரு. அவர் என்ன எழுதினார் பகவத்கீதைக்கு? பகவத்கீதையோட சாராம்சமே கடமையை செய்யறது தான். நம்மளோட தார்மீக பொறுப்புகளை நம்ம நாட்டை காக்கணும்னா நம்மளோட கடமையை செய்யணும். பகவத்கீதை அதை தான் வலியுறுத்துதுன்னு சொன்னார். பகவத்கீதைனா ஜென்ரலாக துறவரம் பற்றி தான் இருக்கும், இல்லை தியாகத்தை பற்றி தான் அப்படின்னு அந்த காலத்தில் கருத்து இருந்துச்சு. ஏன் இப்போ கூட அப்படி தான் நினைக்கிறோம், ரிட்டையர் ஆனப்புறம் பகவத்கீதை படிக்கலாம்னு நினைக்கிறோம். ஆனால் திலகர் தான் முதன் முதலாக பகவத்கீதையோட உட்கருத்து, மைய கருத்து ஆக்ஷன் தான் அப்படின்னு சொன்னார். It's not renunciation, it is action அப்படின்னு ரொம்ப தெளிவாக அவரோட புக்கு கீதா ரகசியங்கிற புக்கில் எழுதியிருக்காரு. அந்த கிருஷ்ண பகவான் வந்து அர்ஜுனனை சண்டை போட உள்ள கருத்துக்கள்லாம் சொன்னார் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த புஸ்தகம் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கிடையே பெரிய தாக்கத்தை ஏற்படுச்சு. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு தார்மீக அடித்தளத்தை வகுத்து கொடுத்துச்சு. சரி, நம்ம வந்து பிரிட்டிஷ் எதிர்த்து போராடுறது சரிதான், நம்ம நாட்டுக்காக நம்ம போராடணும், இதுதான் நம்ம நாட்டு பகவத்கீதை சொல்லுது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மன தெளிவை கொடுத்துச்சு இந்த புக்கு. அது மட்டும் இல்லை, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 1800கள் தான் இந்து மதத்தோட மறுமலர்ச்சின்னு சொல்லலாம். ராஜா ராம்மோகன் ராய், தயானந்த சரஸ்வதி, ராமகிருஷ்ண பரமஹம்சர், இதே மாதிரி பெரிய மகான்கள்லாம் அந்த டயத்தில் தான் இந்து மதத்தில் ஒரு புத்துயிர் பாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன டிஃபரன்ஸ்னா, திலகர் தான் முதன் முதல்ல இந்து மதத்தோட மறுமலர்ச்சியை சுதந்திர போராட்டத்தோட லிங்க் பண்ணது.
gita rahasya மூலம். இது மட்டும் இல்லை, அவர் வேதங்களை ஆராய்ச்சி பண்ணி, எஸ்பெஷலி ரிக்வேதத்தை ஆராய்ச்சி பண்ணி அதோட காலம் வந்து 6000 BCEலேருந்து 4000 BC வரைக்கும் இருக்கலாம்னு கணிச்சார். அதில் இருக்கிற வானவியல் சான்றுகளை பேஸ் பண்ணி இன்ஃபேக்ட் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணார். இவரோட டயத்தில் தான் அந்த மேக்ஸ் முல்லர் மற்றும் அவரோட குரூப் வந்து ரிக்வேதத்துக்கு 1500 BCயின் டைம் நிர்ணயிச்ச காலம். அப்போ இவர் ஆணித்தரமாக அப்படிலாம் கிடையாது, 4000 BCக்கு முன்னாடி தான் ரிக்வேதம்னு ப்ரூவ் பண்ணார். இதெல்லாம் மக்கள்கிட்ட ரொம்ப பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திச்சு. நம்ம நாட்டோட பாரம்பரியத்தை பற்றியும் நம்ம நாட்டோட பண்பாடு பற்றியும் அவங்களுக்குள்ள ஒரு பெருமையையும் தைரியத்தையும் வர வச்சுச்சு. இது அவரோட அஞ்சாவது செயல். இப்போ பார்த்தோம் இல்லையா, ஒரு 5 விஷயத்தை பார்த்தோம். முதல்ல பத்திரிகை ஆரம்பித்தார். ரெண்டாவது இந்த பிள்ளையார் சதுர்த்தி சிவாஜி ஜெயந்தி மூலம் வீட்டுக்குள்ளே இருக்கிற மக்களை வெளில வர வச்சார். மூணாவது சுதேசி இயக்கம் மூலம் வெளிநாட்டு பொருட்களை வாங்கக்கூடாதுன்னு சொன்னார். நாலாவது சுதந்திரத்தை பற்றி பேசி ஸ்வராஜ்யத்தை பற்றி பேசி மக்கள்கிட்ட இது எவ்வளோ முக்கியங்கிறத புரிய வச்சார். அப்புறம் அஞ்சாவதா gita rahasya புக்கு மூலம் ஒரு மாரல் ஃபுட்டிங் கொடுத்தாரு சுதந்திர போராட்டத்துக்கு. கிட்டத்தட்ட தன்னோட வாழ்க்கையில் 40 வருஷத்தை இந்தியாவுக்காக அர்ப்பணித்து அந்த 40 வருஷத்தில் இந்த மக்களை தட்டி எழுப்பியிருக்காரு. அதனால தான் பிரிட்டிஷ்காரங்க இவருக்கு என்னமா பேர் வச்சாங்களா, ஃபாதர் ஆஃப் இந்தியன் அன்ரெஸ்ட் அப்படின்னா இந்தியாவோட போராட்டத்தோட தந்தை இவர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பிரிட்டிஷ்காரங்க. காந்திஜி இவரை மேக்கர் ஆஃப் மாடர்ன் இந்தியான்னு சொல்லியிருக்காரு. மக்கள் என்ன சொன்னாங்க, லோகமான்ய திலகர்னு சொன்னாங்க. லோகமான்யன்னா மக்களால் தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்னு அர்த்தமா. நிஜமாக அவர் பெரிய தலைவர் தானே, Action Hero தானே, நீங்கள் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவர் 1920 காலமாறாரு. இவரோட இறுதி ஊர்வலத்தில் 2 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் பாம்பே நகரத்தில் கலந்துட்டாங்களாம். இது பெரிய ரெக்கார்டா அந்த காலத்தில். இவர் பெரிய பெரிய சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு குருவாகவும் இன்ஸ்பிரேஷனாகவும் இருந்திருக்காரு. நம்ம வ.உ. சிதம்பரனார், அரபிந்தோ, சவார்கர், காந்திஜி, இதே மாதிரி பெரிய பெரிய தலைவர்களுக்கெல்லாம் இவர் இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காரு. இன்ஃபேக்ட் இவர் அமைச்ச பிளாட்ஃபார்ம் மேலே தான் அடுத்த சுதந்திர போராட்டத்தோட அலை 1920க்கு அப்புறம் கண்டினியூ ஆயிருக்கு. சப்போஸ் திலகர் வந்து தன்னை swarajya பற்றிலாம் பேசலைன்னா மக்கள்கிட்ட எழுச்சியே வந்திருக்காது. எப்போ வந்திருக்கோம் நமக்கு தெரியல. இந்த லோகமான்ய திலகரோட பிறந்த நாள் July 23. இந்த நன்னாளில் நம்ம இவரை பற்றி தெரிஞ்சுப்போம். இவர் செய்த சேவைக்கு நம்ம இவர் தலை வணங்குவோம்.
நம்ம சேனலோட ஒரே நோக்கம் என்னென்னா, நம்ம நாட்டை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், அப்புறம் நம்ம நாட்டு மக்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். இதே மாதிரி கருத்துக்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திலகரை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய்.